வணக்கம் நண்பர்களே, நமது சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நாம் ராமாயணத்தின் ஒரு சுவாரஸ்யமான, அதிகம் அறியப்படாத கிளைக்கதையை பற்றி பார்க்கப் போகிறோம். இது வால்மீகி ராமாயணத்தில் இல்லை என்றாலும் தாய்லாந்து மற்றும் கம்போடியா போன்ற தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் ராமாயண பதிப்புகளில் முக்கியமாக இடம்பெற்றுள்ள கதை. இது ராவணனின் மகள் சுவர்ணமத்ஸ்யா மற்றும் நமது வீரமிகு அனுமன் பற்றிய கதை. சீதையை மீட்பதற்காக ராமர் தனது வானரப்படையுடன் இலங்கைக்கு ஒரு பாலம் கட்ட முடிவு செய்தார். நளனின் தலைமையில் வானரங்கள் பெரும் பாறைகளை கொண்டு வந்து கடலில் வீசி சேது பாலத்தை உருவாக்கத் தொடங்கின. வேலை மும்முரமாக நடந்தது. ஆனால் ஒரு விசித்திரமான நிகழ்வு வானரங்களை குழப்பத்தில் ஆழ்த்தியது. ஒவ்வொரு நாளும் அவர்கள் கடலில் போட்ட பாறைகள் அடுத்த நாள் காலையில் மர்மமான முறையில் மறைந்து போயின. இதனால் பாலம் கட்டும் பணி பெரிதும் பாதிக்கப்பட்டது. வானரங்கள் செய்வதறியாது திகைத்து தங்கள் தலைவனான அனுமனிடம் முறையிட்டனர். இந்த மர்மத்தின் பின்னணியில் ஏதோ சதி இருப்பதை உணர்ந்த அனுமன் கடலுக்கு அடியில் சென்று என்ன நடக்கிறது என்பதை கண்டறிய முடிவு செய்தார். அவர் கடலில் பாய்ந்த ஆழத்திற்கு சென்றார். அங்கே அவர் கண்ட காட்சி அவரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. கடலுக்கு அடியில் ஏராளமான கடற்கன்னிகள் வானரங்கள் போட்ட பாறைகளை அகற்றி வேறு இடத்திற்கு கொண்டு சென்று கொண்டிருந்தனர். அந்த கடற்கன்னிகளுக்கு தலைவியாக தங்க நிறத்தில் ஜொலிக்கும் உடலை கொண்ட ஒரு அழகிய கடற்கன்னி இருந்தாள். அவள்தான் சுவர்ணமத்ஸ்யா, அதாவது தங்க மீன். அவள் வேறு யாருமல்ல, இலங்கை மன்னனான ராவணனின் மகள். தன் தந்தையின் கட்டளைப்படி ராமர் பாலம் கட்டுவதை தடுப்பதே அவளுடைய நோக்கமாக இருந்தது. அனுமன் கடற்கன்னிகளின் தலைவியான சுவர்ணமத்ஸ்யாவை எதிர்கொண்டார். அவளை தடுக்க முயன்றார். ஆனால் அவள் மிகவும் திறமையாக அவரை தவிர்த்து நீந்தினாள். இருவருக்கும் இடையே ஒரு கடுமையான போராட்டம் கடலுக்கு அடியில் நிகழ்ந்தது. ஆனால் அந்த போராட்டத்தின் நடுவே சுவர்ண மத்ஸ்யாவின் அழகில் அனுமன் மெல்ல மெல்ல தன் மனதை பறிகொடுத்தார். அனுமன் தனது போர்த்தந்திரத்தை மாற்றி அவளிடம் அன்பாக பேசத் தொடங்கினார். அவர் சீதையின் கடத்தல், ராவணனின் அதர்மம் மற்றும் பாலம் கட்டுவதன் உண்மையான நோக்கத்தையும் விளக்கினார். உண்மையை தெரிந்து கொண்ட சுவர்ணமத்ஸ்யாவின் மனதில் மாற்றம் ஏற்பட்டது. அவள் அனுமனின் நேர்மையாலும் வீரத்தாலும் ஈர்க்கப்பட்டு அவர் மீது காதல் கொண்டாள். தான் செய்தது தவறு என்பதை உணர்ந்த அவள் அனுமனின் பணிக்கு இனி எந்த தடையும் செய்ய மாட்டேன் என்று உறுதியளித்தாள். அது மட்டுமின்றி தனது தோழிகளான மற்ற கடற்கன்னிகளுக்கு கட்டளையிட்டு அவர்கள் எடுத்துச் சென்ற அனைத்து பாறைகளையும் மீண்டும் கொண்டு வந்து சேர்க்கச் செய்தாள். இதன் பிறகு சேது பாலம் கட்டும் பணி எந்த தடையுமின்றி வேகமாக நிறைவடைந்தது. இந்த நிகழ்வு எதிரியின் மகளாக இருந்த போதிலும் தர்மத்தின் பக்கம் நின்ற ஒரு பெண்ணின் கதையையும் அன்பால் எதையும் சாதிக்க முடியும் என்பதையும் நமக்கு உணர்த்துகிறது. இந்த அழகான கதை தாய்லாந்தின் ராமகியன் மற்றும் கம்போடியாவின் ரீம்கர் போன்ற காவியங்களில் இன்றும் போற்றப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.